அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மே பத்தாம் தேதி லட்சுமி நாராயண யோகம் உருவாகிறதுங்க. இந்த லட்சுமி நாராயண யோகத்தின் காரணமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு அடிக்க போகிற மிகப்பெரிய விபரீத ராஜயோகம் என்ன, அவர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, அவர்கள் எந்தெந்த விஷயத்துலலாம் சாதகமான பலன்களை அடைய போகிறாங்க, எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பாதகமான நிலைகளை உருவாக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின பல தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய பேச்சு மற்றும் நடத்தையின் மூலமாக நற்பலன்களை உங்களால் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் கட்டுப்பாடும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ரியல் எஸ்டேட் அப்படி இல்லைன்னா கமிஷன் வேலை செய்பவர்களுக்கு இந்த கால தொடக்கத்தில் விரும்பிய லாபம் கிடைக்கப்பெறுவாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களினுடைய மரியாதை அதிகரித்து காணப்படும். அதே சமயம் மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் நண்பரின் உதவியால் கூடுதல் வருமானம் உங்களுக்கு உண்டாக பெறும். சொத்து வாங்குவது விற்பது தொடர்பான லாபம் உண்டாகலாம். மாதத்தின் நடுப்பகுதியில் இளைஞர்கள் தங்கள் பெரும்பாலான நேரத்தை வேடிக்கையாக செலவிடுவாங்க. வேலை செய்கிறவங்க தங்களுடைய தொழிலை முன்னேற்றுவதற்கான புதிய வாய்ப்புகளை பெறுவாங்க. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்கள் நல்ல செய்திகளை கேட்க முடியும். அதே போல இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய தொழில் வியாபாரம் பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையும். அதில் சில புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அதிக அளவில் வளர்ச்சியை உங்களால் காண முடியும். அதே சமயம் நிதி ஆதாயமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. நலன் விரும்பிகளினுடைய ஆதரவால் எதிர்பாராத வருமானம், சமூகத்தில் கௌரவம் உங்களுக்கு அதிகரிக்கலாம். வியாபாரம் சம்பந்தமாக அதிக பயணம் செய்ய வேண்டியதாகவும் இருக்குங்க. பயணங்கள் மங்களகரமாகவும் லாபகரமாகவும் இருக்கப்பெறும். நீண்ட நாட்களுக்கு நிலுவையில் இருந்த வேலைகள் முடிந்து நிம்மதி அடைவீங்க. அதே மாதிரி சில கெட்ட செய்திகள் உங்கள் மனதை அலைக்கழிக்கும் என்றாலும் சில அதிர்ஷ்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய வகையில் அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தையும் யோகமான பலன்களையும் தரப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலத்தில் நீங்கள் சில விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்தின் முழு உருவமாக உங்களுக்கு கிடைக்க பெறப்போகிறது. அதாவது தொழில் அப்படின்னு வரும் பொழுது அதிர்ஷ்டத்தில் நீங்கள் அதிக பலன்களை அனுபவிப்பீங்க. தொழிலை இது நாள் வரைக்கும் நீடித்திருந்த மந்த நிலை நீங்கும், தடை தாமதங்கள் விலகும். அப்புறம் வந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கல, சுமாரான ஒரு பணவரவு தான் இருக்குது அப்படின்னா அந்த நிலைமை கூட மாறப்போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக உங்களுடைய வியாபாரம் சூடுபிடித்து அதிக லாபத்தை நீங்கள் ஈட்ட போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் லக்ஷ்மி நாராயண யோகம் பல யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து வித முயற்சிகளும் பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்குங்க. இது நாள் வரைக்கும் எல்லா ஒரு முயற்சியிலையும் கடுமையான முயற்சி, விடாமுயற்சியுடன் ஈடுபட்டும் சில தடை தாமதத்தின் காரணமாக நீங்கள் கைப்பற்றிருப்பீங்க. ஆனால் இனி வர காலத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் எதிர்பாராத பண வரவுக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அதே மாதிரி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு உதவியும் மகிழ்ச்சியும் உண்டாக பெறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வீட்டில் சுப காரிய பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கும் உற்சாகத்திற்கும் குறைவிருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களினுடைய செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு உண்டு. சொத்து, மனை, வீடு, கட்டிடம் ஆகியவை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இருக்கிறது. அதற்கான வாய்ப்பு உங்களுடைய இல்லம் தேடி வரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்களால் பல சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு தேவையான இடங்களில் பார்த்தீங்கன்னா தக்க சமயத்தில் உதவிகளும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி கொள்வீங்க. ஆன்மீகத்திலையும் உங்களுக்கு நாட்டம் சற்று அதிகரித்து காணப்படும். அரசாங்க காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு அனுகூலமாக முடியும். சொத்து பிரச்சனை ஏதாவது இருக்கிறது அப்படின்னா சுமூகமாக அந்த பிரச்சனை முடிந்து விடுங்க. அதே மாதிரி வழக்கு, வம்பு வழக்குகள் ஏதேனும் இருக்கிறது அப்படின்னா அந்த வம்பு வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான காலமாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாக பெறுவீங்க. நண்பர்களின் உதவி தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறும். வெளிவட்டாரத்தில் உங்களினுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் ஏற்படும்.
இதனால் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டையும் இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் செய்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிதாக வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இந்த கா காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல்நிலையில் சற்று உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் பெரிதளவில் எந்தவித பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. இந்த காலம் ஒரு உகந்த காலமாக உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. இந்த காலத்தில் பணவரவு கணிசமாக உயர ஆரம்பிச்சிடும். புதியதாக நீங்கள் வாங்கக்கூடிய அனைத்து பொருட்களும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவதாகவே அமைய பெறுகிறது. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குரிய வசதி வாய்ப்புகள் அதிகரிக்க செய்யும் ஆடம்பரமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் வாழப்போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமாக வெளி வட்டாரத்தில் உங்களுக்குரிய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் ஆகியவை அதிகரித்து காணப்படுங்க. தந்தை தாய் உடனான மனஸ்தாபங்கள் நீங்கி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தில் வெளி வட்டாரத்தில் உங்களுக்குரிய செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரித்து காணப்படுங்க. நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகள் அனைத்துமே எளிதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த பணவரவு மற்றும் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாக பெறும். அரசாங்க காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாக முடிவதற்கான வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த காலம் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கான திருப்புமுனை காலமாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். மிக மிக சிறப்பான அற்புதமான காலகட்டமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்க பெறுங்க. அதே போல வங்கி கடனும் உங்களுக்கு தக்க சமயத்துல கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த காலத்துல தாய்மாமன் வகையில எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகவே முடியும். அரசாங்க வேலைகள் சற்று தாமதமாக நடந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாக வந்து முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய உடல் நலன்ல கொஞ்சம் அக்கறை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. தாயுடனும் நல்ல ஒரு நல்ல ஒரு உறவு உங்களுக்கு நீடிக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா அமோகமான பலன்களை உங்களால் பெற முடியும். அதே போல் எடுத்த செயலை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவே அமைய பெறக்கூடியது. அனைத்து விஷயத்திலையுமே அனைத்து காரியத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றி வாகை சூட போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு முயற்சியில் ஈடுபட்டாலும் சரி, அதில் முழுமையான வெற்றியை நீங்கள் காணப்போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் உறவினர்களினுடைய வருகை இல்லத்தில் மகிழ்ச்சி தருவதாக அமையப்பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் திடீரென்று உங்களுக்கு உருவாகலாம். அதே போல் நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. இந்த காலத்தில் திருமண முயற்சிகளும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கான வாய்ப்பும் சற்று அதிக அளவிலேயே இருக்கு. இதுவரைக்கும் திருமண முயற்சிகள் தள்ளி போய் தடைபட்டு இருந்திருந்தால் அந்த முயற்சிகள் இனி அந்த அளவுக்கு இருக்காது. தடையோ தாமதங்களோ ஏற்படாமல் சட்டென்று உங்களுக்கு திருமண முயற்சிகள் கைகூடும். அதே மாதிரி உங்கள் மனதிற்கு பிடித்தமான வரன் கண்டிப்பாக அமைய பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா காதலிப்பவர்களுக்கு உங்களினுடைய காதல் நிறைவேறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. தன்னுடைய காதல் துணையை தேடுபவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த துணை அமைவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தந்தை வழி உறவுகளால் ஆதாயமும் நற்பலன்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். மூதாதையர்கள் சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது.